வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எள்ளு பயிர் பத்தி தான் பார்க்க போறோம். எள்ளு பயிர்ல நிறைய விவசாயிகள் வந்து எள்ளு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எள்ளு பயிர் பண்ற விவசாயிகள் எல்லாருமே புது புது ரகங்கள் வந்து தேர்வு பண்ணணும், நல்ல ரகங்களா இருக்கணும், அதே மாதிரி நல்ல மகசூல் கிடைக்கணும், ஆஹ் ஓரளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எள்ளுல நிறைய பேர் வந்து ஆஹ் அந்த நாலு ப நாலு பட்டைன்னு சொல்லுவாங்க. பிரிச்சோம்னா நாலு அடுக்குல எள்ளு வரிசையா இருக்கும். அதே இது எட்டு வரிசையில எள்ளு இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு எள்ளு ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து எள்ளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து நாலு அடுக்கு, அதாவது நாலு அறை இருக்க எள்ளு தான் நம்ம பார்த்துருப்போம். அதுல வந்து நாலு அறையிலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே எள்ளு வந்து வரிசையா இருக்கும். இது நாட்டு எள்ளு, மற்றபடி திண்டிவனம் நாலு, திண்டிவனம் ஏழு, இந்த மாதிரி நிறைய ரகங்கள்ல அந்த மாதிரி தான் எள்ளு நம்ம வந்து பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலயே பார்த்தீங்கன்னா எட்டு அறை இருக்கும். காயுமே பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். காய் பிடிக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு புடின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு அளவு சொல்லுவாங்க. இதுல வந்து ஏழு இருக்கணும், ஒரு புடிக்கு ஏழு இருக்கணும், அப்படி இருந்தா எள்ளு நல்லா ஈல்டு கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஆனா இது வந்து இந்த ஒரு புடிக்கு வந்து பதினோரு காய் இருக்கு. பதினோரு காய் அப்படின்னா டபுளா இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படிங்கும்போது அதோட ஈல்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தியும் பார்ப்போம். இந்த எள் ரகத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துர்கா அப்படிங்கிறது இந்த எள் ரகத்தோட பேரு. இது வந்து எட்டு பட்டை, அதாவது எட்டு அறை உள்ள எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சைட்ல வந்து கொடுத்துருந்தோம். நிறைய விவசாயிகள்கிட்ட சொன்னோம். ஆனா வந்தது நம்ம கம்மியாக தான் வந்துச்சு. நிறைய விவசாயிகள்கிட்ட சொன்னோம். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இதை ப போடுறதுக்கே யோசிச்சாங்க, வருமா வராதா, ஈல்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. குறிப்பிட்ட சில விவசாயிகள் நிறைய பேர் வந்து போட்டிருந்தாங்க. அதில் போட்டிருந்த சில விவசாயிகளோட ஃபீல்டை தான் போய் பார்த்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு அவ்வளோ அருமையா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு அடுத்த டைம் வந்து ஃபுல்லா வந்து இந்த எள்ளு தான் பயிர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காய் நல்லா பிடிச்சிருக்கு, காய் நல்லா பெருசா இருக்கு, நெருக்க காய் பிடிச்சிருக்கு. அப்படியே சுத்தி பார்த்தீங்கன்னா காய் பிடிச்சிட்டே வந்திருக்கு, கேப் இல்லாம. அதே மாதிரி காய் நல்லா பெருசா இருக்கு. உள்ள பிரிச்சு பார்த்தாலும் எள்ளு வந்து நல்லா நெருக்க இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது வந்து இந்த எள்ளு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபார்மர் கேட்குறாங்க. இந்த எள்ளை பாருங்க எப்படி இருக்குன்னு. செடியோட ஹைட்டும் நல்லா இருக்கு, செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கு. இதுல வந்து அந்த வைரஸ் நோய் வருது, அதுக்கு நம்ம மருந்து வந்து அந்த சாரவுஞ்ச பூச்சிகளுக்கு மருந்து கொடுக்காம விட்டோம். சாரவுஞ்சர பூச்சிகளோட பாதிப்புகள் பெருசா வராது அப்படின்ட்டு அந்த ஒரு பிரச்சனை தான். அதுக்கு மட்டும் கரெக்டாக மருந்து கொடுத்துருந்தோம்னா இந்த வைரஸ் நோயோட பாதிப்புகளும் பெரிய அளவுல வந்திருக்காது. ஆனா மற்றபடி பார்த்தீங்கன்னா ஈல்டு வைஸ் கணக்கு பண்ணும்போதும் ப்ளஸ் வந்து இந்த பயிரை எடுத்துக்கிட்டாலும் சரி, இதோட முளைப்பு திறனை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது வந்து பயிரோட வளர்ச்சி, காய் பிடிக்கிறது, இதுகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பேஸ் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கு. நிறைய விவசாயிகள் வந்து இப்போ பார்த்துட்டே பார்த்தீங்கன்னா இந்த ரகம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நிறைய விவசாயிகள் வந்து பயிர் பண்ணணும், அப்படியே தொடர்ந்து வந்து கண்டினியூஸாக பயிர் பண்ணணும் அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பயிர் பண்ற விவசாயிகள் எல்லாருமே கரெக்டாக வந்து விதை தேர்வு வந்து கரெக்டாக பண்றது இல்லை. இந்த விதை தேர்வு ப வந்து சரியா பண்ணாதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாட்டு எள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஃபார்மர் வச்சிருக்கிறது, இல்லை சில ஏரியாக்களில் ஃபார்மர் போட்டு விற்கிறது, அந்த மாதிரி எள்ளுகள் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஃபர்ஸ்ட் வந்து விதை நிறுத்தி பண்ணியிருக்க மாட்டாங்க, விதைக்குன்னே விட்டுருக்க மாட்டாங்க. நார்மலா வந்து அவங்க வந்து நான் நோய் தாக்கம் பூச்சி தாக்கம் எது வந்தாலுமே பேசிக்கா வந்து எதுவும் பெருசா கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த விதைக்குன்னு விடுற எள்ளு மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நோய் தாக்கங்கள் வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் தான் இருக்கணும், பூச்சி தாக்கங்கள் இவ்வளவு தான் இருக்கணும், இவ்வளவு ஃபேஸிங் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ப்ராப்பரா வந்து ஃபாலோ பண்ணி அதுல இருந்து விதை எடுத்து தான் வந்து விதை நேர்த்தி பண்ணி தான் வரும். ஆனா இங்க ஃபார்மர்ட்ட வந்து வாங்குறது எதுவுமே பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம கொடுக்குற எள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மருந்து சேர்ந்துருக்கும். நோய் மருந்து ஒன்று சேர்ந்துருக்கும், பூச்சி மருந்து ஒன்று சேர்ந்துருக்கும். நோய் மருந்துல பார்த்தீங்கன்னா ஆஹ் திரம் சொல்லி மருந்து சேர்ந்துருக்கும், பூச்சி மருந்துல வந்து இமிடா குளோரைடு, இது ரெண்டும் சேர்ந்துருக்கும். அதனால ஆரம்பத்துல முளைச்சு வரும்போதே பார்த்தீங்கன்னா இலை முடக்காகிறது, பூச்சி தாக்கம், புழு தாக்கம் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
அறுப்பாங்க.
அதே மாதிரி முளைச்சு வரும்போது செடிகள் வந்து தண்ணி விட்டு அப்படியே சோர்ந்து போறது, சாகுறது, அந்த மாதிரி பிரச்சனைகளும் வராது. அவ்வளோ சீக்கிரம் வந்து மேக்சிமம் விதை போட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் நோய்களோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவுல வராது. ஆனா அந்த ஃபார்மர்கிட்ட வாங்குறது, அவங்க வச்சு போடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே நோய் தாக்கங்கள் வந்து ஃபர்ஸ்ட் தண்ணி விடும்போதே பார்த்தீங்கன்னா செம்ம வேகமா வந்து வாடல் நோய் வந்து பயங்கரமா பரவுது.
பிஞ்சா தான் இருக்கு. அடிக்காய் லேசா.
அதே செடியை பிடுங்கி வேற ரெண்டா பிரிச்சு பார்த்தோம்னா உள்ள ஃபுல்லா கருப்பா அப்படியே ஏறிட்டு இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். அதனால விதை தேர்வு ரொம்ப முக்கியம். அதை கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ரகங்கள் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுதா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இது எப்படி பண்ணணும், இது ஏக்கருக்கு எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.